கதிர் வர்ற நேரத்தில் பதறடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு 3 உரங்கள் பற்றியும் ப்ளஸ் ஒரு டானிக் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பதறடிக்காமல் இருக்கிறதுக்கு சரியான அளவில் சத்துக்களை தேவையான நேரத்தில் கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா பயிர் பதறடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஆர்கானிக் பற்றியும் பார்க்க போகிறோம், கெமிக்கல் பற்றியும் பார்க்க போகிறோம். ஆர்கானிக் தேவைப்படுறவங்க ஆர்கானிக் உரங்களை எடுத்துக்கோங்க, கெமிக்கல் தேவைப்படுறவங்க கெமிக்கல் உரங்களை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது அம்மோனியம் சல்ஃபேட். அம்மோனியம் சல்ஃபேட்டுக்கு ஈக்குவலான இயற்கை உரங்கள். இப்போ இந்த அம்மோனியம் சல்ஃபேட்டுக்கு ஈக்குவலாக உள்ள இயற்கை உரங்கள் பற்றி நம்ம ஆல்ரெடி டீட்டெயிலாக ஒரு வீடியோவை லாஸ்ட் டைம் தான் போட்டோம். அதை ஃபுல்லாக பார்க்குறதுன்னா அதில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அதுலேருந்து ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த அம்மோனியம் சல்ஃபேட் போடுறதுனால நமக்கு தழைச்சத்து கிடைக்கிது, ப்ளஸ் சல்ஃபர் சத்து கிடைக்கிது. இப்போ இந்த தழைச்சத்து மூலமாக பயிர் மஞ்சள் அடிச்சிருக்கு, பயிர் வந்து ஒரு மாதிரி வளர்ச்சி இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஸோ அது எல்லாத்தையும் இந்த அம்மோனியம் சல்ஃபேட் மூலமாக நம்ம நிவர்த்தி பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் சல்ஃபர் இருக்கிறதுனால நமக்கு எடை கூடுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த சல்ஃபர் சத்தை தர்றதுக்காக தான் இந்த இடத்துல அம்மோனியம் சல்ஃபேட் போடுறோம். இப்போ இந்த அம்மோனியம் சல்ஃபேட் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொதுவான உர அளவில் நம்ம வந்து ஒரு 15லேருந்து 20 கிலோ அளவுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறோம். எதுக்காக அப்படின்னா இது ரொம்ப அதிகமாக போயிருச்சு அப்படின்னா பயிர் நல்லா வளர்ந்து போய் சாஞ்சு போயிடும். ஸோ எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளே இருக்கிறப்ப தான் நமக்கு வந்து நன்மை பயக்கும். ரொம்ப அதிகமாக போணுச்சு அப்படின்னா பயிர் சாஞ்சு போயிடும். அதனால் ஒரு 15லேருந்து 20 கிலோக்குள்ளே நீங்கள் போடுங்க. குறைஞ்சபட்சம் நீங்கள் 10 கிலோ போட்டால் கூட போதுமானது தான். இது அம்மோனியம் சல்ஃபேட்டுக்கு. சரி, இந்த அம்மோனியம் சல்ஃபேட்டுக்கு ஈக்குவலாக என்ன ஆர்கானிக் உரத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்னா தழைச்சத்துக்காக பயோ ஓசோட் 6 லிட்டரும் ப்ளஸ்ஸு வந்து ரூட்ஸ்மேட், இது வந்து கந்தகசத்துக்காகவும் ப்ளஸ் மணிச்சத்துக்காகவும் ரூட்ஸ்மேட் வந்து ஒரு 1 கிலோ கொடுக்க போகிறோம். ஸோ இது அம்மோனியம் சல்ஃபேட்டுக்கு ஈக்குவலாக உள்ளது. நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் லைக் பண்ணிடுங்க. அடுத்தது பொட்டாஷ். இப்போ பொட்டாஷ் பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு ரொம்ப அதிகமாக ஏறி போயிடுச்சு. மேக்ஸிமம் பல இடங்களில் பொட்டாஷ் கிடைக்கிறதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பொட்டாஷ் வந்து நம்ம ஒரு முட்டை தான் போடணும், அரை முட்டை தான் போடணும் அப்படின்னு எந்த விதமான கம்பல்ஷனும் கிடையாது. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மண்ணில் பொட்டாசிய சத்து அப்படிங்கிறது வந்து நிறைஞ்சு தான் இருக்குது. அதனால் மண் பரிசோதனை பண்ணாலே நம்ம மண்ணுக்கு எவ்வளோ சத்து தேவை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால் நிறைய அள்ளி கொட்டணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நம்மளோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 10லேருந்து 20 கிலோ தான். இந்த அளவு அப்படிங்கிறது எப்பவும் மண்ணுக்கு மண்ணு மாறுபடும். அதனால தான் நான் இங்கே ரேஞ்சாக தர்றேன். இப்போ நீங்கள் ஆவரேஜாக ஒரு ஏக்கருக்கு 15 கிலோ நீங்கள் போட்டாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் இந்த பொட்டாஷ் அப்படிங்கிறத வந்து நம்ம இவ்வளோ கம்மியாக யூஸ் பண்ணுறோமே, இது எல்லா இடத்துக்கும் போதுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த பொட்டாஷ் அப்படிங்கிறதே ஒரு இம்மொபைல் ஃபெர்டிலைசர். இம்மொபைல் ஃபெர்டிலைசர்னால் மண்ணில் ரொம்ப ரொம்ப மெதுவாக இயங்குகிற உரங்கள். இந்த பொட்டாஷ் மண்ணில் எப்படி கரையுது அப்படின்னா டிஃப்யூஷன் எனப்படுற மெத்தடில் தான் கரையுது. அதை பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை நான் கடைசியாக தர்றேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அது டிஃப்யூஷன் மெத்தடில் கரையிறதுனால இது மண்ணில் ரொம்ப அதிகமான இடங்களுக்கு பரவாது.
ஸோ அதை பரவுறதுக்கு, அதை கரைக்கிறதுக்கு நம்ம என்னத்தை கொடுக்கணும் அப்படின்னா பொட்டாஷ் மொபைலைசிங் பாக்டீரியா. இப்போ நம்ம Crops இல் பொட்டாஷ் பவர், இந்த பொட்டாஷ் பவர் வந்து ஒரு ஏக்கருக்கு அரை லிட்டர் மட்டும் கொடுங்க. அதாவது இப்போ நீங்கள் பொட்டாஷை ஃபஸ்ட்டு போட்டுட்டீங்க, இல்லை அப்படின்னா பொட்டாஷ் இன்னும் போடல, முதல்ல இந்த பொட்டாஷ் பவர் ஒரு அரை லிட்டரை வயலில் எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி முதல்ல தண்ணியோட கலந்து விட்டுறணும். எப்படி கலக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். இப்போ நீங்கள் இதை வந்து பயிருக்கு மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா இதோட வேலை எல்லாமே மண்ணில் தான். அதனால் அந்த ஸ்ப்ரேயரில் உள்ள அந்த கன்னை மட்டும் கழட்டிட்டு, இல்லை அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணாமல் சொட்டு சொட்டாக வழியை விட்டுட்டு வயல் ஃபுல்லாக நீங்கள் போட்டாலே வயல் ஃபுல்லாக பரவிடும். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறமா நீங்கள் பொட்டாஷ் இந்த 15 கிலோவை வயலில் நீங்கள் அப்ளை பண்ணி விடலாம். சரி, நான் பொட்டாஷே போட போகிறது இல்லை, நான் ஃபுல்லாக ஆர்கானிக்கில் பண்ணுறேன், இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டால், அதுக்கு நீங்கள் இந்த பொட்டாஷ் பவரையே 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர் வரைக்கும் நீங்கள் வயலில் அப்ளை பண்ணி விடலாம். மண்ணில் போதுமான அளவுக்கு பொட்டாஷ் இருந்துச்சு அப்படின்னா இந்த பொட்டாஷ் மொபைலைசிங் பாக்டீரியாவே போதுமானது தான். இது மூலமாக நமக்கு பயிருக்கு தேவையான சரியான அளவு சத்துக்களை ரொம்ப ஈஸியாகவும் கம்மி விலையிலையும் நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ இது வந்து பொட்டாஷ்க்கு. அடுத்தது வளர்ச்சி ஊக்கி. ஸோ இந்த நேரத்தில் பயிர் ஒரு மாதிரி வளரலை, நுண்ணூட்டச்சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது, பயிரில் சதப்பத்து கம்மியாக இருக்குது, பயிர் வெயிட்டே இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வளர்ச்சி ஊக்கிகள் ஏதாவது கொடுத்தாகணும். ஸோ இப்போ இந்த வளர்ச்சி ஊக்கிக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிளாக் பூஸ்டர். இந்த பிளாக் பூஸ்டர் வந்து ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதில் ஃபஸ்ட்டு 1 கிலோ வந்து தூர்க்கட்டுற பருவத்தில் போட சொல்கிறோம். அடுத்த 1 கிலோ வந்து இந்த மாதிரி கதிர் வர்ற நேரத்தில் போட சொல்கிறோம். ஸோ இது வந்து நமக்கு மணிகளோட எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வெயிட்டை ஏற்றி தரவும் இந்த பிளாக் பூஸ்டர் உதவி பண்ணுது. அதனால் இந்த இடத்துல பிளாக் பூஸ்டர் 1 கிலோ மட்டும் கொடுங்க, போதுமானதாக இருக்கும். இது வந்து கெமிக்கல் உரங்களோட நீங்கள் கலந்தே போடலாம். ஸோ அதனால் நீங்கள் இப்போ பொட்டாஷ் ஒரு 15 கிலோ போட போகிறீங்க அப்படின்னா இந்த பிளாக் பூஸ்டர் 1 கிலோவையும் சேர்த்து நீங்கள் ஒன்றாவே போட்டு விடலாம். அதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அடுத்தது நுண்ணூட்டச்சத்து. இந்த நுண்ணூட்டச்சத்தில் போரான் அப்படிங்கிற சத்து இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். அதுக்காக நம்ம வந்து போராக்ஸ் அப்படின்னு கெமிக்கலில் ஒன்று கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஆர்கானிக்கில் பண்ணுறீங்க, இல்லை அப்படின்னா செமி ஆர்கானிக்கில் தான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் மைக்ரோஃபிக்ஸை கொடுக்கலாம். இந்த மைக்ரோஃபிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான நுண்ணூட்டச்சத்துக்களும் கலந்து கலவையாக செலட்டேட் ஃபார்மில் இருக்குது. அதனால் இந்த மைக்ரோஃபிக்ஸ் ஒரு 1/2 லிட்டர் ஏக்கருக்கு கொடுத்தாலே போதும். சரி, இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கேட்டால் ஒரு டேங்குக்கு 50 மில்லி, அதாவது 10 லிட்டர் டேங்குக்கு 50 மில்லி, லிட்டருக்கு 5 மில்லி கணக்கில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. சாயந்தர நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, நல்ல ரிசல்ட்டை தரும். உங்களுக்கு போரானால் ஏற்படுற நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையை இந்த மைக்ரோஃபிக்ஸே நிவர்த்தி பண்ணிடும். ஸோ இந்த வீடியோவோட சுருக்கம் என்ன அப்படின்னா, பதர் அடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அதிகமான உரங்களை கடைசி நேரத்தில் அள்ளி கொட்டிடாதீங்க. அமோனியம் சல்ஃபேட்டு ஒரு 15 கிலோ போதுமானது, பொட்டாஷ் வந்து ஒரு 15 கிலோ போதுமானது, வளர்ச்சி ஊக்கிக்கு பிளாக் பூஸ்டர் 1 கிலோவே போதும், மைக்ரோஃபிக்ஸ் ஒரு 6 லிட்டர் போதும். ஸோ இந்த மாதிரி விலை குறைவான உரங்களை பயன்படுத்தியே நம்ம வந்து மகசூலை அதிகரிக்கலாம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.